sowmiyaanbumani அவர்கள் தோட்டத்தில் வேலை செய்யும் பெண்களுடன் இணைந்து களை எடுத்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
எல்லாருமே விவசாய குடும்பம் தான். நாங்களும் விவசாயம் தான் பண்றோம். சரியாம்மா?
சரிங்க.
கண்டிப்பாம்மா. முதல் முதல் ப்ரிஃபரன்ஸ் விவசாயத்துக்கு தான், அப்புறமா தான் எல்லாத்துக்குமே.
ஆமாங்க. சரி.
பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழத்தில் போட்டியிட வேட்பாளர் நான் பேர் sowmiyaanbumani. நான் எங்கள் தக்காளி தொழிற்சாலையெல்லாம் கொண்டு வரணும்னு மூடி இதுவாக இருக்கிறேன். நீங்களாம் எனக்கு வாய்ப்பு கொடுங்க, சரியா?
இப்போ வெற்றி பெற்று முன்னாடி வர மாதிரி பின்னாடியும் எங்களை முன்னாடி விடணுங்க மேடம்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
விட மாட்டேன்றாங்களே மேடம். நிறைய பேர் இப்போ சொல்லியிருக்கோம், முன்னாடி போய் எங்களே விட மாட்டேன்றாங்க.
ம்
இது மாதிரி நீங்களும் எங்களை முன்னாடி விடுங்க.
கண்டிப்பாப்பா. அவங்க விவசாயத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். எனக்கு தெரியும், மாம்பழத்தில் வேற யாரும் விவசாயத்துக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ
நாங்கள் விவசாயத்துக்கு இடுபொருளே ஃப்ரீ அப்படிதான் சொல்றோம்.
ம்
எதுனா ஜல்லிக்கட்டுல ஜெயிக்கிறீங்க, நீங்க கார் கொடுக்காதீங்க, டிராக்டர் கொடுங்க, இல்ல அந்த விவசாயத்துக்கு எது பயன்படுதோ அதை கொடுங்கன்னு தான் சொல்றோம்.
ம்
அதே போல விவசாயத்துக்கு எல்லாமே ஃப்ரீயா கொடுக்கும். இந்த மாதிரி தனியா பட்ஜெட் போடுறது, அதுக்கு தனியா மந்திரி போடணும், அதெல்லாம் நாங்க முதல்ல சொல்றோம். சின்னம் நமது சின்னம் நமது சின்னம்.
ஆ.